பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா DC power supply buck converter போர்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நண்பர் ஒருவர் வந்து எனக்கு கொமெண்டில் கொடுத்துருந்தார், இந்த DC power supply buck converter போர்ட்டுக்கு வந்து நாம் அதிகூடிய டிசி பவர் சப்ளை எவ்வளவு நாம் இன்புட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருந்தார். அவருக்காக தான் இந்த வீடியோ செஞ்சுருக்கிறோம். வீடியோவை பொறுமையாக கடைசி மட்டும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த டிசி பவர் சப்ளை கன்வெர்டர் போர்ட்டுன்ற மாடல் இலக்கம் LM2596, அதாவது LM2596. இதுதான் இந்த DC power supply buck converter போர்ட்டுன்ற model இலக்கம். இந்த இலக்கத்தை கொடுத்தீங்கன்னா ஒன்லைனில் நீங்கள் இந்த மாடல் இலக்கத்தை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உடனே இந்த போர்டு வரும். நீங்களும் எடுத்து பயன்படுத்த முடியும். பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த DC power supply buck converter போர்டுக்கு வந்து நாம் அதிகூடிய DC power supply full volt வந்து நாம் எவ்வளோ கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா 40 வோல்ட்டு, 12 வோல்ட், அதாவது 12 வோல்ட்லேருந்து நாம் 40 வோல்ட் வரைக்கும் இன்புட்டில் கொடுத்து அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு தேவையான பவர் எடுக்கிற மாதிரி இங்கே வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டு, அதாவது இதை ப்ரீன்னு சொல்லலாம். இதை வந்து நாம் ப்ரீன்னு சொல்லலாம். இதில் வந்து நாம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி எங்களுக்கு இங்கே வந்து நாம் இப்போ இன்புட் வந்து 40 டிசி வோல்ட் கொடுத்துருக்குறோன்னா இங்கே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்புட்டுக்கு வந்து இங்கே மைனஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து டிசி பவர் சப்ளைன்ற ப்ளஸ் வயரையும் இங்கே வந்து மைனஸ் வயரையும் வந்து கனெக்ஷன் கொடுக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாருங்கள், இங்கே வந்து அவுட்புட்டில் வந்து ப்ளஸ் வயரை இந்த இடத்துல ஒட்டிக்கொள்ளுங்க. பக்கத்தில் ஒரு இண்டிகேட்டர் லைட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் சால்டர்னு வச்சிங்கன்னா இந்த இண்டிகேட்டர் லைட் வந்து டேமேஜ் ஆயிரும். அதனால இந்த இடத்துல கவனமாக வந்து அவுட்புட் எடுக்கிற நேரம் இந்த இடத்துல ப்ளஸ் வயரை கொடுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், மைனஸ் வயரை கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நாம் இந்த DC power supply buck converter போர்ட்டுக்கு ஒரு 40 வோல்ட்டு கொடுக்குறோம்னு சொல்லுங்கம்மா. 40 வோல்ட்டு டிசி பவர் கொடுக்குறோன்னா இங்கே வந்து நம்மளுக்கு அவுட்புட்டில் வந்து தேவையான அளவு, அதாவது கடைசி ஒரு வோல்ட்டு வச்சு நாம் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை பயன்படுத்தி நாம் கூட்டி குறைச்சி கொள்ள முடியும். டிசி 12 வோல்ட்டு அதிகூடிய டிசி பவர் 40 வோல்ட்டு டிசி பவரை கொடுத்து இங்கே வந்து நாம் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இதில் கூட்டி குறைச்சி டிசி பவரை எடுத்துக்கொள்ள முடியும். நல்லது நண்பர்களே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ள வீடியோ இருந்தால் இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி electronic ரிப்பேரிங் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். ஆல்ன்ற பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.